அனைவருக்கும் வணக்கம். bigg boss season nine live update வந்து பார்க்கலாம். இதுக்கு மேலே தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து லைவ் அப்டேட் வந்து வரும். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் வந்து கனி அவர்களுக்கும் விஜே பார்வதிக்கும் ஒரு பயங்கரமான சண்டை வருது. அந்த சண்டை மட்டுமே கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வந்து போகுது. கனி சொல்கிறத வந்து பார்வதி கேட்கல, பார்வதி சொல்கிறத வந்து கனி கேட்கல. கனி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏன் சபரியோட ஜூஸை வந்து நீ வந்து ரிஜெக்ட் வந்து பண்ண, அதாவது மொத்தம் நாலு பேரில் மூணு பேர் தான் தப்பு பண்ணியிருக்காங்க, அப்போது உன்னுடைய சக கூசியாக இருக்கக்கூடிய திவாகரே வந்து சபரியோட அந்த இதை வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, அப்போ நீ மட்டும் தன்னிச்சையாக வந்து இந்த முடிவு எடுத்து எதுக்கு சபரியை வந்து ரிஜெக்ட் பண்ணுற, நீ இதை ஓ மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் பார்வதி கேட்க, ஆனால் பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் தன்னிச்சையாக வந்து முடிவு எடுக்கிறேன்னா அதே மாதிரி திவாகரும் தன்னிச்சையாக முடிவெடுத்து வினோத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு. இப்போ வினோத்தை வந்து அவர் த தன்னிச்சையாக ரிஜெக்ட் பண்ணுறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கியூசி பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தானே அதை முடிவு எடுக்கணும். ஆனால் அவர் இஷ்டத்துக்கு வந்து தண்ணி பழம் தி வினோத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு, அப்போ நான் வந்து என் இஷ்டத்துக்கு வந்து பண்ணுறேன், நான் வந்து என் இஷ்டத்துக்கு சபரியை வந்து பண்ணுறேன், அப்போ அவர் வந்து பண்ணலை ப பிடிக்கல அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு திருப்பி திருப்பி கனி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நாலு பேரை ரிஜெக்ட் பண்ணீங்க, அதில் அந்த மூணு பேர் ரிஜெக்ட் பண்ணது சரி, அந்த ஒருத்தர் பண்ணது தப்பு, அந்த சபரியை பண்ணது தப்பு, அந்த சபரிக்கு வந்து இப்போ இது பண்ணக்கூடாது, ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு உன்னுடைய சக குச்சியை சொல்கிறாரு, அதை வந்து நீ ஏற்றுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி இந்த சண்டை வந்து இதே தான் ரெண்டு பேரும் இதே கொஸ்டினை மாற்றி மாற்றி கேட்குறாங்க. இந்த இடத்துல திவார் என்ன வேலையை பார்த்துருக்க அப்படின்னா, வினோத்தோட ஜூஸை பார்த்தோம்னா இப்போ ஆறு பேர் ஜூஸ் கம்பெனி வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து ரம்யா இருக்காங்க, ஆதிரை, சபரி, வினோத், சுபிக்ஷா, எப்ஜே, இந்த ஆறு பேர்த்தில் அதில் வந்து ஒரு நாலு பேர்த்த ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நாலு பேர்த்தில் வந்து இந்த சபரி ரிஜெக்ட் பண்ணால் தான் பிரச்சனையாச்சு. ஆனால் அந்த நாலு பேர்த்தில் வினோத்தோட அந்த ஜூஸை பார்த்தோன்னே திவார் வந்து ரிஜெக்ட்ன்ட்டார். அதை வந்து அவர் மோந்து பார்க்கல, எதுவும் பண்ணல. கேட்டால் எனக்கு வந்து மரியாதை கொடுக்கல, என்னை வந்து சரியாக வினோத் வந்து எச்சிச்சு பேசிட்டு இருக்காப்புல, வினோத்துடைய மேனேஜும் சரியில்லை, அவன் ஜூஸை குடிச்சு பார்த்து வினோத் வந்து நல்லா பண்ணல நல்லா பண்ணிக்கான்ல, வினோத்தை பார்த்தோன்னே வினோத் ஜூஸை பார்த்தோன்னே வினோத் கம்பெனி ஜூஸ் நல்லா இருக்காதுப்பா அப்படின்னு திவார் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அதுக்கு இப்போது இந்த இடத்துல நீங்கள் வந்து Vj Parvathy ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணுங்கள். இப்போது திவாகரை வந்து திவாகரை வந்து தன்னிச்சையாக இப்போ ரெண்டு பேர் கியூசி இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும், அதான் கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போது வினோத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணதுக்கு அவர் திவாகரே முடிவு எடுத்திருக்காரு, விஜய் பார்வதிகிட்ட கேட்கல. அப்போது Vj Parvathy தன்னிச்சு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு பர்சனல் கிரட்ஜு சபரி மேலே, சபரி வந்து சண்டை போடுக்க ஒரு நாலு பேர் சேர்ந்து கயாஸ் பண்ணிருந்தாங்க இல்லையா, அந்த நாலு பேர்த்தில் இந்த எப்ஜே, அப்புறம் இந்த ஆதிரை அப்படிங்கிற ஆதிரை, அப்புறம் இந்த ஆமாம் சபரியா, ஆமாம் சபரி, சுபிக்ஷா, இவங்க நாலு பேர்த்த இது பண்ணதில் இப்போ அவங்களுக்கு இந்த சபரியை வந்து தூக்கணும். அதுக்கு நம்ம விஜே பார்வதிக்கு. அப்போ இவங்க ஒரு முடிவு பண்ணி ஒருத்தனை தூக்குறாங்க, இவர் ஒரு முடிவு பண்ணி திவார் முடிவு பண்ணி வினோத் தூக்குறாரு. அப்போ இது ரெண்டுக்குள்ளே அப்போது பார்வதி பண்ணது வந்து தப்பான், ஆனால் திவார் வந்து சபரி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறார்ல, அது வந்து சரி.
இப்போது திவார் வந்து தானே வந்து வினோத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு பார்வதிகிட்ட கேட்காம. அதுக்கு பார்வதி ஒன்றும் சொல்ல, சரி ரிஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு. அதே மாதிரி பார்வதி வந்து சபரியை ரிஜெக்ட் பண்ணுது, ஆனால் திவாகர் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு. இதுதான் வந்து அந்த சண்டைக்கு காரணமே. அதனால தான் பார்வதி வந்து அவ்வளோ தூரம் கோவப்படுறாங்க. அப்போ நீ வந்து உன் இஷ்டத்துக்கு நீ ரிஜெக்ட் பண்ணுற, நான் வந்து வாயை மூடிட்டு இருக்கணும். நான் ஒருத்தவங்களை ரிஜெக்ட் பண்ணால் நான் ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எப்படி திவாகர் நீ வந்து சொல்கிற? இதுதான் அந்த சண்டை. உடனே வீட்டு தலையாக இருக்கேன் கனி, அப்போது இந்த நீ வந்து சபரியை வந்து ரிஜெக்ட் பண்ண வந்து தப்பு. ஏன்னா ச இந்த மாதிரி சபரி எந்த சண்டையும் போடல, ஒன்றும் போடல. போட்டவங்க வந்து அவங்க மூணு பேர் தான், எஃப்ஜே ரம்யா அந்த சுபிக்ஷா அப்படின்னு அந்த கும்பல் தான் வந்து அந்த ஓனஸாக சண்டை போட்டாங்க. என்ன நீ வந்து சபரியை ரிஜெக்ட் பண்ண வந்து தப்பு, அது உன்னுடைய பர்சனல் வெஞ்சர்ஸ்னால பண்ணிட்டு அப்போ நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி எல்லா பழியும் தூக்கி அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, இதில் திவாரு சேர்ந்துக்கிட்டு வினோத் வந்து குற்றவாளிப்பா. அதுக்கப்புறம் வந்து நம்ம திவாரை பொறுத்தவரை வினோத் வந்து குற்றவாளி. இப்போ அந்த வினோத்தை குற்றவாளி ஆக்கணும் ஆக்க ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணுறாரு. அதனால தன்னிச்சை அவர் முடிவு எடுக்கிறார். அது பதிலுக்கு இவங்க ஒரு பார்வதி முடிவு எடுத்தனால அதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ பெரிய சண்டை வந்து போயிட்டுருக்கு. அதில் வீட்டு தலையாக வந்து இருக்கக்கூடிய கனி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சபரிக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. உடனே ஆல்ரெடி Vj Parvathy ஹைப்பர் டென்ஷனாக இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா பத்து பேர் வந்து கேட்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த சண்டை இப்படி தான் ஆரம்பிக்குது. இந்த சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே Vj Parvathy எடுக்கிற ஸ்டாண்டை சக கியூசியான திவார் வந்து ஒத்துக்கலை. அதான் வந்து சண்டை போயிட்டுருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.